Thangalaan அடங்க மறுத்து அத்துமீறி திமிரி எழுந்து திருப்பி அடிக்கும் தலைவன். என்னடா அவன் விடுதலை சிறுத்தை முழக்கத்தெல்லாம் சொல்றானே அப்படின்னு நீங்க ஆச்சரியப்பட வேணாம். இது ஒன்றும் விடுதலை சிறுத்தைக்கான முழக்கம் மட்டும் கிடையாது. அது அந்த தலைவரே ஒத்துப்பாருன்னு நினைக்கிறேன். இங்க யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் நசுக்கப்படுகிறார்களோ, என்ன உரிமைக்கான குரல்களை யாரெல்லாம் பறிக்கப்படுகிறதோ அவங்க அத்தனை பேரும் செய்ய வேண்டிய வேலை என்ன? அடங்க மறுக்கணும், அத்து மீறணும், திமிரி எழணும், திருப்பி அடிக்கணும். கருத்தியல் ரீதியாக இந்த முழக்கத்தை நம்ம உள்வாங்கிக்கணும். சரி, இந்த முழக்கங்களுக்கும் thangalaan திரைப்படத்துக்கும் எப்படி நம்ம பொருத்தி பார்க்க? நேத்து வந்து ட்ரைலர் வெளியாச்சு, மிரண்டு போயிட்டோம். நீங்களும் தான் பார்த்திருப்பீங்க, மிரண்டிருப்பீங்க. pa Ranjith இருந்து நம்ம ஒண்ணு எதிர்பார்த்தோம், ஆஹ் இப்படி இருக்கும், ஆஹ் அவரோட டெக்னிக்கல் இப்படி இருக்கும், திரைப்படத்தை இப்படி அணுகியிருப்பாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஏற்கனவே டீசரை பார்த்தே ஒரு மாதிரி அல்லு விட்டுருச்சுன்னு சொல்லலாம். ட்ரைலர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஆஹ் வழக்கமான ஆஹ் pa Ranjithோட திரைப்படத்திலிருந்து நூறு மடங்கு மேம்பட்ட ஒரு தொழில்நுட்பத்திலையும் மேம்பட்ட ஒரு திரையோட அணுகுமுறைகளும் கையாண்டிருக்கிறதாக தான் இந்த ட்ரைலர் நமக்கு உணர்த்தது. முதல்ல thangalaan ட்ரைலரை பார்த்து என்னை போலவே நீங்களும் மிரண்டிருந்தா, ஆச்சரியப்பட்டிருந்தா, அதிர்ச்சிக்குள்ளாயிருந்தா, அல்லது பெருமிதத்தோட அந்த ட்ரெய்லரை பார்த்திருந்தீங்கன்னா உங்களோட கமெண்டை பதிவு பண்ணுங்க. ஆஹ் இந்த படத்தை இந்த படத்தோட ட்ரெய்லர் அற்புதமாகவும் என்ன சொல்றது, ஒரு ஆரவாரம் மிக்க ஒரு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். பேசுறதுக்கு வா வார்த்தைகள் இல்லை. ஏன்னா வழக்கமான சினிமாக்களை பார்த்து வழக்கமான பார்ப்பனிய சனாதன அந்த கோட்பாட்டுக்குள்ள கட்டமைக்கக்கூடிய அந்த திரைப்படங்களை பார்த்து நமக்கு அழுத்து போச்சு. ஆஹ் pa Ranjith போல, மாரி செல்வராஜை போல, வெற்றிமாறனை போல, என்ன அப்ப இந்த மாதிரி இயக்குநர்களோட படங்களை பார்க்கும்பொழுதுதான் நம்மளுக்கு ஒரு நம்ம இடத்துல இருந்து ஒரு மனிதன் போய் அரசியல் பேசுறான், நம்ம இடத்துல இருந்து ஒரு மனிதன் வந்து தனக்கான விடுதலை குரல்களை முன்வைக்கிறான், அந்த கதாபாத்திரங்களின் வழியாக நம்ம அரசியலை பேசுறாங்க பொழுது ரொம்ப ரொம்ப பிரமிக்க வைக்குது. அப்படியான ஒரு நிகழ்வாக தான் இந்த thangalaan டீசர் முழுக்க நம்ம பார்க்கிறோம். ஸ்டுடியோ கிரீன், Neelam production இந்த இரண்டும் இணைஞ்சு ஞானவேல் ராஜாவும் pa Ranjithும் இணைஞ்சுதான் இந்த படத்தோட தயாரிச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே pa Ranjith இந்த படத்தை தயாரிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இப்படியான ஒரு படைப்புக்கு தானும் இணைஞ்சு பணியாற்றணுங்கிற இந்த சிந்தனை இருக்குல்ல, இதுக்காகவே ஞானவேலு ராஜாவுக்கு நம்ம ஒரு பாராட்டு தெரிவிக்கலாம். இந்த படத்துல வந்து Vikram, பசுபதி, ஆஹ் பார்வதி மேனன், மாளவிகா மோகனன், டேனியல் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆங்கிலேயர் நடிச்சிருக்கிறாரு, ஹரிகிருஷ்ணன், அன்புதுரை, இப்படியான பல வகையான கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அத்தனை பேரோட நடிப்பும் அதோட ட்ரைலர்ல தெரியுது. படம் வெளுத்து கட்டிடும் நினைக்கிறேன்.
ஆஹ் பெரும்பாலுமா திரைப்படங்களை பத்தி இவ்வளவு சிலாகச்சி நான் பேசுனதில்லை. இதுக்கு முன்னாடி வெளியான pa Ranjithோட படங்களே நாம் இப்போ இப்படி விமர்சனம் பண்ணது கிடையாது, இப்படி பேசுனதும் கிடையாது. காலா கபாலியெல்லாம் வந்துச்சு, நம்ம பெருசா அதை பத்திலாம் நம்ம பேசிக்கலாம், வழக்கமான விஷயங்களா தான் இருந்தது. ஆனா இந்த படத்தை நம்ம பேசுறது என்னன்னா, அடிப்படை அரசியலை எப்படி பேசுறது, எங்கிருந்து பேசுறது, யாருக்கிட்ட இருந்து பேசுறதுன்ற அந்த புரிதல் இருக்குல்ல, உண்மையாகவே பா அப்படி பாராட்டலாம். இந்த கதாபாத்திரங்களுக்கெல்லாம் உயிர் கொடுக்கிற அளவுல இந்த நடிகர்கள் எல்லாம் கன கச்சிதமா நடிச்சிருக்கிறாங்க. ஆஹ் விக்ரம் வந்து சும்மா சொல்ல முடியாது. ஆஹ் ஏன்னா இந்த படத்துல வந்து இந்த ட்ரைலர்ல வெட்ட வெளிச்சம், இதுக்கு முன்னாடி வந்து லைவ் ரெக்கார்டிங் நம்ம பார்த்துருக்கோம். இந்த படம் முழுக்க லைவ் ரெக்கார்டிங் தான், நேரடி குரல் பதிவு தான். இதுக்கு முன்னாடி நம்ம ஹேராமலும் பார்த்திருக்கோம், விருமாண்டியில பார்த்திருக்கோம், நிறைய படங்கள்ல ஆஹ் லைவ் ரெக்கார்டிங் அங்கங்க வந்துட்டு இருக்கோம். ஆஹ் pa Ranjith இதுக்கு முன்னாடி எடுத்த நட்சத்திரம் நகர்கிறது படத்துல கூட முழுக்க லைவ் ரெக்கார்டிங் இருந்தா கூட பெருசா நம்மளை ஈர்க்கல, அரசியல் பேசினா கூட. ஏன்னா இந்த லைவ் ரெக்கார்டிங்கா இல்ல டிஜிட்டல் முறையில குரல் பதிவு பண்ணாங்களான்னா தெரியல, அந்த அளவுக்கு சந்தேகம் வர்ற அளவுக்கு அவ்வளவு அற்புதமா வேலை செஞ்சிருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த திரைக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய இந்த கலைஞர்களை வெகுவா நம்ம பாராட்டியே ஆகணும் இப்படி ஒரு காவியத்தை தர்றதுக்கு. அஹ் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும், ஜி வி பிரகாஷ் குமார் இல்லையா, நிறைய படங்களை நம்ம அவர் பார்த்திருக்கிறோம். நிறைய அசுரன் படத்துல கூட நம்ம பார்த்திருக்கிறோம். அவருடைய பின்னணி இசையெல்லாம் ரொம்ப மெய்சிக்க வைக்கக்கூடிய அளவுல இருக்கும். ஆஹ் ஜி வி பிரகாஷோட லைஃப்லயே அவரோட வாழ்க்கையிலேயே இப்படியான இசை நுணுக்கங்களோடு பின்னணியை இசைய இதுக்கு முன்னாடியும் அமைச்சதில்லை, இதுக்கு பிறகும் அமைச்சிருப்பாரா அமைப்பாரா அப்படிங்கிறது நம்ம கேள்விக்குறியா இருக்கு. ஆயிரத்தில் ஒருவன் படத்துல ஆஹ் செல்வ ராகவனோட ஆஹ் படத்துல கூட அவர் இசையமைச்சிருப்பார். அந்த படம் பெரிய அளவுல பேசப்படாதனால அந்த இசையும் பேசப்படலை, அந்த இசையும் பாராட்டுக்குரியதுதான். ஆனா மற்ற திரைப்படங்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது thangalaan திரைப்படத்துல இவரோட பின்னணி இசை இந்த ட்ரெய்லர்ல தெரியுது வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. உண்மையாகவே அதோட களத்துக்கும் அதோட வசனங்களுக்கும் காட்சி அமைகளுக்கும் அந்த எந்த விதத்திலையும் சலைச்சது இல்லை பின்னணி இசை அப்படிங்கிறத அற்புதமாக பொருத்தி பார்த்துட்டு இருக்கிறாரு. இதுல இன்னொரு ஆள் பாராட்டக்கூடிய விஷயம் யாருடா அப்படின்னா கிஷோர் குமார். அவர் தான் இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர். ஆஹ் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, நிறைய படங்களை நம்ம பார்த்தாச்சு, நிறைய வரலாற்று ரீதியான ப படங்களை பார்த்தாச்சு, அந்த புனைவுகளோடு நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். ஆஹ் புராண கதைகள், புரட்ட கதை நிறைய பார்த்துட்டோம். அப்படி சினிமா நிறைய வந்துருச்சு. இப்படியான ஒளிப்பதிவை நமக்கு படம் பிடிச்சு நம்ம கண்ணுமுன்ன கொண்டு நிக்க வைக்கிறது இருக்குல்ல, அந்த கதாபாத்திரங்கள் ஏதோ நமக்குள்ள இருந்து வெளிப்படுற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒளிப்பதிவு இருந்திருக்கு. உண்மையாகவே கிஷோர் குமாருக்கு என்ன வணக்கம் வணக்கம் வைக்கலாம். அதை பாராட்டுறதை விட ஒரு அழகான ஒரு வணக்கத்தை வைக்கலாம். அந்த அளவுக்கு மெய் சிலுக்க வைக்கக்கூடிய ஒரு ஒளிப்பதிவு தான் கிஷோர் குமார் செஞ்சிருக்காரு. படம் பார்த்துட்டு இன்னும் அதை பத்தி விரிவா நம்ம பேசலாம்.
ஒரு படத்தை எப்படி வேணா கையாண்டுடலாம், ஆனா ஒரு ட்ரைலரை வந்துட்டு இவ்வளவு நுட்பமா கையாளுறதுலேயே தெரியுது படத்தொகுப்பு செஞ்ச அந்த நபர் எவ்வளவு திறன் வாய்ந்த ஒரு மனிதன் அப்படின்னு. ஆஹ் செல்வா ஆர்கே அவர் தான் அந்த படத்தோட எடிட்டர், படத்தொகுப்பு செஞ்சிருக்கிறாரு. ஒவ்வொரு காட்சியும் எவ்வளவு அழகா செதுக்க முடியுமோ, எவ்வளவு அளவா கட் பண்ண முடியுமோ ட்ரைலர்லேயே தெரியுது. இந்த மனுஷன் வந்துட்டு ஆகச்சிறந்த படைப்பாளி அப்படிங்கிறது ட்ரைலரே தெரியுது. படத்தோட எடிட்டிங் வந்துட்டு படத்தொகுப்பு மிரட மிரட்டும்னு நினைக்கிறோம். உண்மையாகவே படத்தொகுப்பும் இந்த ட்ரைலர்லேயே தெரியுது. ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடியது. படத்தின் ட்ரைலரோட முழுக்க இந்த ட்ரைலரை நீங்க பார்த்திருப்பீங்க, அது முழுக்க என்ன நிரம்பி இருக்கு அப்படின்னா உழைப்பை சுரண்டுதலும் நில அரசியலையும் பேசியிருக்கு. இந்த ட்ரைலர்லேயே தெரியுது. டீசர்ல நமக்கு ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இந்த கதை அப்படிதான் இருக்கும் அப்படின்னு. pa Ranjithோட தொடர்ச்சியான எல்லா படங்களும் நிலம் சம்பந்தமான அரசியலை முன்வைக்கக்கூடிய திரைப்படங்களாக தான் இருந்திருக்கு. அது உண்மையாகவே பாராட்டுக்குரிய விஷயம். ஏன்னா இங்க ஒரு மனிதனுக்கு நிலம் தான் அடிப்படை உரிமை, நிலம் தான் இங்க அரசியல் அப்படின்னும் பொழுது நிலத்தை மையமாக வைத்து கடந்த கால திரைப்படம் எடுத்திருந்தாலும் கூட உழைப்பையும் சேர்த்து அதுவும் பூர்வகுடி மக்களோட இடத்துல போய் அந்த பூர்வகுடி க கதைகளை எடுத்து முன்வைக்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் தவறுனாலும் மிகப்பெரிய வரலாற்று பிழையா மாறிடும். என்னதான் நீ திரைப்படம் எடுத்தாலும் உள்ள புனைவுகள் என்னதான் சொருகள் வச்சாலும் கூட ஒரு சின்ன பிசுறு தட்டினாலும் மிகப்பெரிய விவாதத்துக்குள்ளாயிரும், எல்லாரும் காரித்து பிரிவான். ஆனா இந்த படத்தை இந்த அந்த ட்ரைலரை நம்ம பார்க்கும்போது ரொம்ப அழகாக அற்புதமாக நில அரசியல இந்த படம் பேசுதோ அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி நமக்கு எழுது. படம் முழுக்க உழைப்பையும் ஒரு மனிதன் உழைப்பை பிடுங்கிக்கிட்டு அவனை ஒதுக்கி வைக்கிறதும் அதுல இருந்து மீண்டெழுந்து நில அரசியலை பேசக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த பூர்வகுடியோட கதை இது இருக்கிறதுனால உண்மையாகவே pa Ranjithோட திறனுக்கும் அவரோட உழைப்புக்கும் நம்ம பாராட்டு தெரிவிக்கலாம். சாவ துணிஞ்சவன் தான் இங்க வாழ முடியும். இந்த படத்தோட அந்த இந்த ட்ரைலரோட இறுதி காட்சியில Vikram பேசுற மாதிரி ஒண்ணு வரும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு போராளிக்கும் ஒவ்வொரு அரசியல் தலைவனுக்கும் ஒவ்வொரு இயக்கத்தில் இருக்கக்கூடிய தொண்டனுக்குமான வசனங்கள். இங்க நான் வாழ்வதற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியது இங்க சமூக ஒற்றுமைக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு. இந்த கட்டமைப்புல நான் வாழணும்னா, சாதியத்தை தகர்த்தெறியணும்னா, மதத்தை தகர்த்தெறியணும்னா, மூடத்தனத்தை தகர்த்தெறிந்து பகுத்தறிவா வாழணும்னா, சமத்துவம் அதை கை கோக்கணும்னா, ஒற்றுமையோடு ஒரு மனித சமூகம் வாழணும்னா இங்க மிகப்பெரிய போராட்டங்களும் ஒரு அரசியல் புரிதலும் தெளிவும் தேவைப்படுது. அப்போ அப்படியா நான் தெளிவை நான் வாங்குறதுக்காக நான் களத்துல குதிக்க வேண்டி இருக்கு. அப்ப நான் களத்துல குதிக்கணும்னா அந்த மாட ஒரு மானோட ஒற்றுமையை பத்தி நான் பேசணும்னா நான் சாவறதுக்கு துணிந்தவன் தான் இருக்கணும். ஏதோ இந்த சாவ துணிந்தவன் தான் அவங்க வாழ முடியும் அப்படின்னு அந்த இந்த வசனம்ங்கிறது ஏதோ ஒரு அந்த ஒரு சண்டைக்கு வராங்க அதனால சாவு அந்த வசனம் இல்லை. வழக்கமான திரைப்படத்துல வர வசனம் இல்லை pa Ranjith எழுதுனது. இவ்வளவு அரசியல் நுட்பத்தோட ஒரு சில வசனங்கள், அது சூனியக்காரி அது இதுன்னு வருது, அது சினிமாத்தனத்துக்கு உண்டான கதையமைப்புகளா இருக்கலாம். ஆனா ட்ரெய்லர்ல பேசின அரசியல் ரொம்ப ரொம்ப நுட்பமானது. சாவ துணிஞ்சவன் தான் இங்க வாழ முடியும் அப்படிங்கிறது எனக்கும் உங்களுக்குமே பொருந்தும். மக்களோட விடுதலைக்கும் மக்களோட ஒற்றுமைக்கும் இந்த சமூக மேம்பாட்டுக்குமான போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்குமான இந்த வசனம் அப்படிங்கிறது மிக மிக பாராட்டக்குரியது. அந்த வசனத்தை உச்சரிக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்த விக்ரம் இருக்கார் இல்லையா, என்னது லைவ் லைவ் இருக்கிறா நீங்க அது அதாவது ஸ்டுடியோல போய் உட்காந்துக்கிட்டு குரல் பதிவு பண்றது இல்ல, நேரடியா குரல் பதிவு பண்ணணும். அந்த உச்சரிப்பும் தெளிவும் அந்த ஒரு வசனமே அப்படி இருக்குன்னா படம் வெளியாச்சுன்னா உள்ள இருக்கிற வசனங்கள்லாம் என்ன ஆக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்குது. thangalaan வந்து உலக சினிமாவுக்கே ஒரு புதிய திரை அரசியலை கற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நினைக்கும் போது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். ஏன்னா இதுக்கு நிறைய அரசியல் பேசியாச்சு, அபோகலிப்டாலாம் நிறைய படம் வந்துருச்சு, நிறைய விஷயங்கள்லாம் வந்துருச்சு, அந்த நிறைய பூர்வகுடி மக்களோட அரசியல் பேசியிருக்கு அப்படின்னாலும் கூட இந்த thangalaan திரைப்படம் அப்படிங்கிறது எதை, இது தமிழ் திரைப்படம், இது ஒரு இந்திய திரைப்படம் அல்லது தென்னிந்திய திரைப்படம் அப் அப்படிலாம் கிடையாது. ஒட்டுமொத்த திரைப்படங்களுக்கும் ஒட்டுமொத்த உலக சினிமாக்களுக்குமே இது ஒரு அழகான ஒரு புதிய நுட்பமான அழுத்தமான அரசியலை கத்துக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சம்ம சந்தேகம் கிடையாது. மொத்தத்துல thangalaan அப்படிங்கிறது, இந்த டீசர் அப்படிங்கிறது பூர்வகுடி மக்களின் புரட்சி கனல். படம் வெளிவரட்டும், படத்தை பத்தி முழுமையா அக்கு வேற ஆணி வேறா படத்துல என்ன அரசியல் பேச நினைக்கிறாங்களோ அல்லது அதுல என்ன பேச விட்டாங்களோ அதையும் சேர்த்து பேசுவோம். படத்துக்காக காத்திருப்போம்.